கடி கணபதி வரங்குடை வடி வினது பயில்விழி பலமுறை இறையே. சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வ கார்யேஷு சர்வதா சர்வதேவா கிரக சிரேஷ்ட விக்னேஷ கணநாயக சமுபாஸ்ய யத்கர்ம தத்கர்ம சபலம் குரு மகாகணபதி அநேக கோடி பிரார்த்தன பிரதட்சிண நமஸ்காரம் சமர்ப்பயாமி. சிவாய நமஹ. ஓம் ஹ்ரீம் சிவாய நமஹ. இடது கை கீழே வலது கை மேலே வச்சு வலது பக்கமாக வச்சுக்கோங்க. அக்ஷதை வந்து வலது கைக்குள்ள இருக்கணும். கை வந்து இப்படி மடக்கி இருக்கணும். இப்படி இருக்கணும். கை வலது தொட மேலே இருக்கணும். அக்ஷய துவாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அஸ்ய தேவ தேவஸ்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய கபித்தன் நாளிகேர பிரியஸ்ய மோதக பிரியஸ்ய கற்பகாந்த க்ஷேந்த பூத கற்பக மகாகணபதி அனுக்கிரக வரப்பிரசாத சித்தியர்த்தம் அஸ்யாம் ஆர்த்திகரः கார்த்திகேயः பரபிரம்மண்ய பூத நானாவித நாம ஷட்கோண மத்திய நிலையஸ்ய சுப்பிரமணிய சுவாமினாः அனுக்கிரகத சித்தியர்த்தம் அஸ்யாம் ஸ்ரீ अद्य ब्रह्मणः दिव्य परार्धे श्वेत वराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पाते जम्बू द्वीपे भारत वर्षे भरत खण्डे मेरोः दक्षिणपार्श्वे सहाब्दे षष्ट्याः संवत्सराणां मध्ये इदानीं स्वस्ति कृते विश्वासु वरुणनाम संवत्सरे अद्य दिनाङ्के षष्ट्यां शुभतिथौ वासरः वासरस्तु बुधवासर संयुक्तायाम् अस्यां चित्रानक्षत्रे संयुक्तायाम् अस्यां शुभयोगे शुभकरण शुभ एवं गुण सद्गुण सकल विशेषेण
सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भये विश्रागिनो देवी दुर्गे देवी नमोऽस्तु ते। दीपलक्ष्मी नमः। दीपदुर्गाम्बिकायै नमो नमः। அதை ஏற்றிட்டீங்களா? இப்போ கையில் பூ எடுத்துக்கோங்க. இப்போ துர்காம்பிகையை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சரஸ்வதி அம்பிகையை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, லக்ஷ்மி அம்பிகையை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது திரிகுணாத்ம சொல்லக்கூடிய மூணு அம்பாளையும் இங்கே நம்ம ஆஹ்வானம் பண்ண போகிறோம். எங்களுடைய அனைத்து விதமான காரியத்தை நடத்தி கொடுத்து விவாகம் ஆகணும், சீக்கிரம் புத்திர சஸ்தானம் சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் இல்லாத சீக்கிரம் குழந்தை பாக்கியம் வாங்கணும், தொழில் கிடைக்காதவங்க சீக்கிரம் தொழில் கிடைக்கணும்னு நல்லா எல்லாருமே ஒரு மனதோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே அப்படியே சொல்லிக்கோங்க. சர்வே பவந்து சுகினஹ,
सर्वे भवन्तु सुखिनः,
சர்வே சந்து நிராமயः, சர்வே பத்ராணி பஷ்யந்து
सर्वे सन्तु निरामयाः, सर्वे भद्राणि
மம கச்சுக்கமா பவேத்.
पश्यन्तु.
அப்படி ஒவ்வொரு ஐஸ்வர்யாய நமஹ, பத்மாய நமஹ, பத்மஸ்வபரி ஓம் ஹ்ரீம் துர்காம்பிகாதனாய நமஹ, துர்காம்பிகாமுதய நமஹ, துர்காம்பிகாயை நமஹ. ஓம் ஹ்ரீம் சரஸ்வத்யாதனாய நமஹ, சரஸ்வதி அம்பிகாமுதய நமஹ, சரஸ்வதி அம்பிகாயை நமஹ. ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமிகாதனாய நமஹ, மகாலட்சுமிகாமுதய நமஹ, மகாலட்சுமிகாயை நமஹ. இதிம் ध्यात्वा ஆவாகனே ஸ்தாபனே நிதானே நிரோதனே திக்பந்தனே அவகுண்டனே தாளத்ரய தேனு மகரமுத்ராக நமஸ்காரம் முத்ராம் தர்ஷ்ய அர்க்யம் தத்வா தீர்த்த பாத்திரம் எடுத்து மூணு வாட்டியோட பாத்துல தீர்த்த விடுங்க, குத்துவிளக்கு பாத்துல. மகாஸ்ரீ துர்காம்பிகாயி நமஹ ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. துர்காம்பிகாயி நமஹ ஸ்நானான் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. வஸ்திரார்ம தொட்டு பாதத்தில் போட்டுருங்க. கந்தான் தாரயாமி. கந்தானபரி ஹரித்ராங்க சூர்ணம் லேபயாமி. புஷ்பஹாரம் சமர்ப்பயாமி. புஷ்பைஹி சம்பூஜயாமி.
அப்படியே எல்லாரும் ஓ மன ஓம் மனசுல வந்து ஓம் துர்காம்பிகாயே நமஹா சொல்லுங்க.
ஓம்
மனசுல சொல்லிக்கிட்டு நான் ஒவ்வொரு அர்ச்சனையா சொல்லுவேன். அப்படி அர்ச்சனையை அப்படியே சொல்லிக்கிட்டு பூவை வந்து ஒவ்வொன்றா பாத்திரம் அப்படியே போட்டே வாங்க. ஓம் மாதருமே மது கைட பக்தி மகிஜம்.
போற்றி. சொல்லுங்க, கூட சொல்றீங்களா? நான் சொல்லுவேன்.
போற்றி.
ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
ஓம் திருவும் புனல் புனல்பாய் போற்றி.
ஓம் முற்றறி ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
ஓம் முற்றொளி ஒளியாய் நின்றாய் போற்றி.
ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றறி ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவலகும் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரையுலகம் என்றாய் போற்றி. ஓம் பெருமயமாக பெரியாய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் மூவலகுந்தலும் ஒத்தாய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் ஓமனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. ஓம் இருள்கள் தென்பருள் எந்தாய் போற்றி. முன்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டரகத்தமர் தூயே போற்றி. ஓம் முக்கட்சரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூளாமணியே சுடரொளி போற்றி. ஓம் இருளொளிக்கின்பம் ஈவாய் போற்றி. ஓம் அருள் பொழிந்தெம்மை ஆழ்வாய் போற்றி. ஓம் அறிவினுக்கறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் ஏழ்வனாய் போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருள் ஓம் ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓம் ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஓம் அகப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகலி விளக்கே போற்றி. ஓம் மடம்படும் உணர்னை விளக்கே போற்றி. ஓம் உயிரினும் திருமைக்கு விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார் கரிகுள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
அதுக்கு அவங்களுக்கு என்ன ஊத்துங்க.
ஓம் திண்ணை பொதுநட விளக்கே போற்றி. ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதியே போற்றி.
புஷ்பம் முடிஞ்சு போச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க, அக்ஷதை போட்டுக்கலாம்.
ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அரு அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நெஞ்சை விளக்கே போற்றி. ஓம் உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி. ஓம் கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ள தொழியே போற்றி. ஓம் பெருகல் சுரக்கும் பெருமா போற்றி.
பாயசம்
ஓம் அரு இருள் சேர் இருவனை எரிவாய் போற்றி. ஓம் அருவே உருவாய் அரு அருவுரு போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகா போற்றி. ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. ஓம் தீபமங்கள ஜோதி போற்றி. ஓம் மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம்பிரியா பராபரை போற்றி. ஓம் ஆகம் முடி மேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமாய் நடஞ்செய் எம்மான் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளாய் போற்றி. ஓம் ஆழியான் காணா அடியாய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் முந்தையவனையை முடிப்பாய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. ஓம் தன்னருள் சிறக்கும் தாயே போற்றி. ஓம் அருணே உருவாய் அமைந்தாய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கும் கழிப்பாய் போற்றி. ஓம் தீரலாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி. ஓம் காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து
நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு
பஞ்சு திரி போட்டு குளம்போல எண்ணெய் விட்டு
குளமோட எண்ணெய் விட்டு
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் நெய் விளக்கு எங்கள் குளம் விளங்க
ஏற்றினேன் நெய் விளக்கு எங்கள் குலமிளங்க
வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க
வைத்தேன் திருவிளக்கு. மாளிகையும் காண்பழங்க
மாளிகையில் ஜோதியுள்ள
மாளிகையில் ஜோதியுள்ள
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா.
மாங்கல்ய பிச்சை பிச்சை தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா.
தொட்டில் நிறைய அம்மா சேவித்தெழுந்தேன்.
தொட்டியில் நிறைய அல்லையில் நில்லுமம்மா. சேவித்தெழுந்தேன்.
தேவி வடிவு கண்டேன்.
தேவி வடிவு கண்டேன்.
வைர கிரீடங்கண்டேன்.
வைர கிரீடம் கண்டேன்.
வைடூரிய மேனி கண்டேன்.
வைடூரிய மேனி கண்டேன்.
முத்து கொண்டை கண்டேன்.
முத்து கொண்டை கண்டேன்.
முழுப்பச்சை மாலை கண்டேன்.
பச்சை மாலை கண்டேன்.
தலைமுடி கண்டேன்.
தலைமுடி கண்டேன்.
ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி
ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி.
சமஸ்தகிலான தேவி தேஹி மே பரமேஸ்வரி. அநேக கோடி பிரார்த்தன பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. போட்டுருங்க.
எங்கள் குளம் விளங்க வைத்தேன் திருவிளக்கு. மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா.
நிறைய குழந்தைகளை தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, புகழுடம்பை தந்து என் பக்கத்தில் நில்லும் அம்மா, அள்ளும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா. சேவித்திருந்தேன் தேவி வடிவு கண்டேன், வைர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், வெளுப்பச்சை மாலை கண்டேன், தலைமுடி கண்டேன், தாளை மடல் சூழக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவு கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் என்ன மாலை அசையக் கண்டேன், தந்தையும் தாயும் நீயே தயவுடன் ரட்சிப்பாயே, கைவளையல் கலகலன கணையாளி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலிற் சிலம்பு கண்டேன், பாலாளி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனங்குளிர கண்டு கொண்டேன். அன்னையே அருதுணையே அருகிருந்து காத்திடுவாய், வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தந்திடுவாய், குடும்ப கொடி விளக்கே குற்றங்கள் பொறுத்திடுவாய், குறைகள் தீர்த்திடுவாய், குடும்பத்தை காத்திடுவாய், கருணை கடல் முனையே திருமகளே வருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக. ஐஸ்வர்ய அளிக்க வேணும். மங்களம் காப்பாய் பொன்காளி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் பொன்காளி, குங்குமம் காப்பாய் பொன்காளி, எங்கள் குலநலம் காப்பாய் பொன்காளி, எங்கள் குலநலம் காப்பாய். இளமையும் கழிபிணியில்லாத உடலும் சளியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதுயில் அலை எங்கள் அபிராமவல்லியை அண்டமலை புவியடங்க காத்தாளை அங்கையிற் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசைகையில் ஷடாட்சரமதாலே இகபர சவாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீற்றருளும் வேளா அசுரர்களை வாட்டி மிக வாழ அமர சிறை மீட்ட பெருமாளே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே.
வாழி சிந்த இந்த பாட்டு சொன்னோம்னா வந்து கல்யாணம்.
நல்லா கல்யாணம் ஆகணுங்கிறவங்க வந்து
ஆகிய
பேரொளி பிரம்பாகிய
எல்லாம் நல்லா வந்து ம
பெரும்பொருளே
பெரும்பொருளே
மனசை நேராக வச்சு இப்படி போடுங்க.
ஸ்ரத்தையா உட்காருங்க. ஸ்ரத்தையா அப்படி நிமிர்ந்து உட்காருங்களா?
பேரொளி பிளம் கையார தொழுது தலையார வணங்குகின்றோம்.
கையார தொழுது தலையார வணங்குகின்றோம்.
எங்கள் பணிவும் அன்பும் நிறைந்த வழிபாட்டை ஏற்றருளி போற்றுவாயாக.
எங்கள் பணிவும் அன்பும் நிறைந்த வழிபாட்டை ஏற்றருளி போற்றுவாயாக.
எங்களுக்கும் எங்கள் பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தார்களுக்கும் எங்கள் அருமை மக்களும் திருவருட்கருணையால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தூய ஒழுக்கமும் நின்று வாழ அருள் புரிந்து போற்றுவாயாக.
எங்களுக்கும் எங்கள் பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தார்களுக்கும் எங்கள் அருமை மக்களும் திருவருள் கருணையால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தூய ஒழுக்கமும் நீங்காமல் பெற்று வாழ அருள் புரிந்து போற்றுவாயாக.
எங்கள் தொழில் முறைகள் அது பொன்னும் பொருளும் புகழும் பொன் அன்பும் பெருக செழித்தோங்கி நன்முறையாக வாழ திருவருள் புரிந்து போற்றுவாயாக.
எங்கள் தொழில் முறைகள் அறமுறை தவறாது பொன்னும் பொருளும் புகழும் நன்கும் பெருக செழித்தோங்கி நன்முறையாக வாழ திருவருள் புரிந்து போற்றுவாயாக.
இலையை எடுத்து கீழே வச்சுருங்க. அப்படியே நீரோட அவங்க சாப்பிட்ற மாதிரி. லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை மூணு அம்பிகையை மனசு நினைச்சுக்கிட்டு அது மூணு வாட்டி நீரோட ஆகுங்க. அப்படி உதானாயஸ்வா தேங்காய் பழம் வெத்தலை வாங்க, அப்படி எல்லாத்தையும் நீரோட ஆகும். உதானாயஸ்வா உதானாயஸ்வா சமானாயஸ்வா பிரம்மணே ஸ்வாந்தோபகானம் நாளீகரண்டஸ்ய கதலி தாம்பூலானி நிவேதயாமி நிவேதனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பிதாம். சக்தி சமன்விதே ஜெயேபிஸ்ராவினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. ஓம் சரணாகதீனாத்த பரித்ராணபராயணே சர்வஸ்யாஸ்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. நாங்க அப்படியே பூ வச்சுக்கோங்க, தட்டில் பூ வச்சுக்கோங்க, அப்படியே தட்டில் பூ எடுத்து வச்சுக்கோங்க. சர்வம் ஜெயதி. மகாஸ்ரீ துர்காலட்சுமி சரஸ்வதியாய நமः. லக்ஷ்மீநாராயண சமர்ப்பயாமி. ஓம் சர்வஸ்யாஸ்ரீ சர்வஸ்ரீ சர்வமேவனாத்மதி சர்வம் ஜெயதி. அப்படியே பக்கத்துல இருந்தா அப்படியே பாஸ் பண்ணிக்கோங்க தீபாரதி தட்டு அப்படியே. சர்வம் ஜெயதி. ஓம் கௌரீமாய கல்யாண சத்யேகபஞ்சதேசாயஸ்பதி சீதாவதி நவபதிபூஷே சஹஸ்ராஸ்தரா.
திவ்யமங்கள கஸ்தூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. அப்படியே எல்லாருமே நின்ன இடத்துல இருந்து பொறுமையாக எந்திரிச்சுக்கோங்க. அப்படியே அப்படியே ஒரு வளமாக ஒரு சுற்றுவாங்க. அப்படியே வளமா அப்படியே அப்படியே சுற்றுங்க. யானி காணிச்ச பாபானி ஜன்மாந்தகிதானி ச தானி தானி நக்ஷந்தி பிரதட்சிண பதே பதே. அப்படியே நமஸ்காரம், அப்படியே நமஸ்காரம் பண்ணணும் அம்பிகைக்கு. முட்டி போட்டுக்கோங்க அப்படியே எல்லாரும். அப்படியே அதே தான்.
இடது கால் கீழையா?
இடது கால் வந்து வலது கால் மேல
டெய்லி வந்து வரேங்க. எந்த காலத்துல
நமஸ்கிருதம் சொல்லும் போது குத்துவிளக்கோட பாத்துல தொட்டு நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமः.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமக.
ஓம் யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
நமஸ்தஸ்யை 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 நமோ
ஓம் யா தேவி சர்வபூதேஷு சேத்தனேது விதீயதே நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை
யா தேவி சர்வபூதேஷு சாந்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை
யா தேவி சர்வபூதேஷு காந்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
நமஸ்தஸ்யை
யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு துர்காரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை
கையில பூ வச்சுக்கிட்டு அநேக கோடி சொல்லுங்க. அநேக கோடி பிரார்த்தனை பிரதட்சிண நமஸ்காரம் சமர்ப்பயாமி.
அநேக கோடி பிரார்த்தனை பிரதட்சிண நமஸ்காரம் சமர்ப்பயாமி.
அப்படியே குத்துவிளக்கு பாதத்துல போட்டுருங்க அப்படியே எல்லாரும்.
நாராயண.